கதை கேட்கும் அன்பு உள்ளங்களுக்கு இனிய வணக்கம். நான் உங்கள் கதைப்போம் வித் விக்ஸ். வாங்க கதைக்குள்ள போகலாம். சாவை பத்தி எனக்கு கவலை இல்லை. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு கவலை தான். இந்த வீட்டில் என் இடத்த யார் வந்து நிரப்ப போறாங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சாகிற தருவாயில இருக்கிற ஒரு மனைவி கணவன் கிட்ட கேட்கிறா. அதற்கு கணவனும், எனது அருமை பெண்ணே அப்படின்னு கவலை படிந்த குரலை அழைச்சி, இந்த வீட்டில் ஒன்றை தவிர வேற யாருக்கும் இடமில்லை. நான் ஒருபோதும் வேற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னான். அவன் சொன்ன சொற்கள் எல்லாமே நேரா அவன் இதயத்திலிருந்து தான் வந்துச்சு. ஏன்னா அவன் அவளை அவ்வளவு நேசிச்சான். அப்படின்னா எனக்கு நீங்க ஒரு சத்தியம் செய்து தர முடியுமா, ஒரு சாமுராயாக அப்படின்னு வேண்டுகோள் விடுத்தா ஒரு சின்ன புன்முறுவலோடு. நிச்சயம் நிறைவேற்ற சொல்லு அப்படின்னு அவனோட வெளுத்த நெற்றியை தடவியபடி சொன்னான் கணவன். அப்படின்னா நீங்க என்ன நம் வீட்டின் தோட்டத்துல புதைக்கணும், செய்வீங்களா? தோட்டத்துல ஒரு முனையில அந்த தென்னை மரங்கள் நாம் நட்டு வச்சோமே, அதுக்கு பக்கத்துல. நான் நீண்ட நாட்களாவே கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க தான் மறுமணம் செஞ்சு கொள்ள போகிறீங்க அப்படின்னு நினைச்சதால ஒருவேளை இந்த வீட்டுல என்னோட கல்லறை இருந்தா உங்களுக்கு பிடிக்காம கூட போகலாம். ஆனா நீங்க தான் இப்போ வேறு ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்க மாட்டேன்னு எனக்கு உறுதி கொடுத்ததால என்னோட இறுதி ஆசையை எந்த ஒரு தயக்கமும் இல்லாம இப்ப கேட்கிறேன். தோட்டத்துல புதைச்சா மட்டும்தான் என்னோட ஆத்மா நிம்மதி அடையும். அப்போதான் நான் உங்களோட பேச்சுக்களையும் கேட்க முடியும். வசந்த காலங்கள்ல மலர்ற மலர்களையும் என்னால கண்டுகளிக்க முடியும் அப்படின்னு கணவன் கிட்ட சொல்லி முடிக்கவும் கணவனும், சரி உன்னோட விருப்பம் போலவே நடக்கட்டும். ஆனா அதை பத்தி இப்ப பேச வேண்டாமே, அந்த அளவுக்கு உன்னோட உடல்நலம் ஒன்றும் மோசமாகலைன்னு கணவன் சொல்லி முடிக்கவும், இல்ல நீங்க மறுமொழி சொன்னீங்கன்னா நான் இன்னைக்கு காலையிலே இறந்துடுவேன். நீங்க தோட்டத்துல தான் என்னை புதைக்கணும், நிச்சயமா அங்க மட்டும் தான் புதைக்கணும். அது மட்டும் இல்லாம அது கூடவே என்னோட என் கையில ஒரு சின்ன மணியையும் வைக்கணும். அந்த புத்த பிச்சுகள் வச்சிருப்பாங்களே, அந்த சின்ன மணியை என் கூட வச்சு புதைக்கணும். செய்வீங்களா அப்படின்னு கேட்கிறா. ம் கண்டிப்பா. நாம நட்டு வச்ச அந்த தென்னை மலர் நிழல்லையே உனக்கு ஒரு அழகிய கல்லறை ஏற்பாடு செஞ்சிரு, போதுமா? கூடவே ஒரு மணியும் உன் கூட சேர்த்து புதைக்கிறேன், நிச்சயம் வைக்கிறேன். நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் வைக்க ஏற்பாடு செய்கிறேன். ம் வேற ஏதாவது? எனக்கு வேற எதுவும் வேண்டாம். நீங்க இப்போ என் மேல காட்டுற பாசமும் அக்கறையும் அதே மாதிரி அப்பவும் என் கூட காட்டுங்க, போதும். அதுவே எனக்கு ரொம்ப நிம்மதி அப்படின்னு சொன்னவ கண்களை மூடி அவ திறக்கவே இல்லை. தன்னோட இறுதி உறக்கத்துக்குள்ள அமிழ்ந்து போனான். களைத்து உறங்குற குழந்தை மாதிரி இறந்த பின்னாலும் ஒரு அழகா தான் இருந்தா. ஒரு சின்ன குழந்தைய போலதான் இருந்தா. அந்த புன்முறுவல் கூட அவளை விட்டு பிரிய மனம் இல்லாம அந்த அழகிய உதடுகளோடவே ஒட்டி கொண்டே இருந்துச்சு. அவ விருப்பப்படி அவளுக்கு பிடிச்ச அந்த மரத்தோட நிழல்லையே புதைச்சு வச்சாங்க. அவ கூடவே ஒரு மணியும் புதைக்கப்பட்டது. கல்லறையின் மேல ஒரு அழகிய நினைவு சின்னமும் எழுக்கப்பட்டது. இதெல்லாம் நடந்து ஒரு வருடம் ஆயிருக்கும். அதற்கு பின்னாடி அவனோட உறவினர்களும் நண்பர்களும் அவன்கிட்ட போய் மறுமணம் செஞ்சுக்க வற்புறுத்துனாங்க.
நீ இன்னும் இளைஞன் தானே அப்படின்னு ஆரம்பிச்சாங்க சில பேர். உன் தந்தைக்கு ஒரே வாரிசு நீதான், உனக்கும் குழந்தை இல்லை. மனம் செஞ்சுக்கிறது சாமுராயனோட கடமையும் கூட. வாரிசு இல்லாம நீ இறந்துட்டேன்னா உனக்கு யார் வந்து இறுதி சடங்கு செய்ய நினைப்பாங்க? அப்படி இப்படின்னு அவனை பேசி சம்மதிக்க வச்சுட்டாங்க. புது மணப்பெண்ணுக்கோ பதினேழு வயசுதான். அவனுக்கும் அந்த பெண்ணை மிகவுமே பிடிச்சிருந்துச்சு. தோட்டத்துல இருக்கிற கல்லறை மட்டும் தான் இப்போ ஒரு சின்ன ஒரு தடங்கல். அந்த புது இளம் மனைவியோட மகிழ்ச்சியான வாழ்க்கை ரொம்ப நல்லா தான் போயிருந்துச்சு. குறைந்தபட்சம் அவ மனம் முடிஞ்சு ஏழு நாள் வரைக்கும். அன்னைக்கு அரண்மனையிலிருந்து அவனோட கணவனை இரவு வேளைக்கு அழைத்து வர உத்தரவிட்டிருந்தாங்க. முதல் முறையா அவனோட மனைவியை தனியா விட்டுட்டு போகிற நேரம் அவனுக்கு வந்துச்சு. அந்த மாலை வேளை அவளுக்குள்ள ஏதோ ஒன்று சொல்ல முடியாத ஒரு இனம் புரியாத அச்சம் வந்துச்சு. படுக்கைக்கு போன பின்னாடியும் உறக்கம் வரல. காத்து மிகவும் கனமா அடிச்சுது. புயல் அடிக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காத்து அடிக்குமே அந்த மாதிரி இருந்துச்சு அவ வீட்டுல அடிச்ச காத்தோட தன்மையும். நடுநிசி தாண்டி கொஞ்ச நேரத்துல புத்த பிக்குகள் புனித பயணம் செய்யும் போது ஒலிக்கிற மணியோசை கேட்டுச்சு. இந்த நள்ளிரவுல எந்த பிக்கு இந்த சாமுராய் வீட்டு பக்கத்துல மணி ஒலிச்சுக்கிட்டு பயணம் செஞ்சுட்டு போறாரு அப்படின்னு யோசிச்சாவா. இப்போ கொஞ்சம் இடைவெளி விட்டு அந்த மணியோசை மிகவும் பக்கத்துல ஒலிச்சுது. அந்த பிக்குகள் இந்த வீட்டை நெருங்கி கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த மணியோசை தெள்ள தெளிவா காட்டி கொடுத்துச்சு. ஆனா ஏன் பின்பக்கம் இருந்து மட்டும் அந்த ஒலி வருது? அங்கதான் எந்த ஒரு தெருவுமே இல்லையே. திடீர்னு நாய் வினோதமா குரைச்சுது. முணுகலாகவும் ஊளை போலவும் இல்லாம மாறி மாறி அந்த சத்தம் வந்துச்சு. ஆனா அந்த சத்தம் ரொம்ப கொடூரமா இருந்துச்சு. சரி, கனவுல ஏற்படுற ஒரு அச்சம் மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மணி ஓசை நிச்சயம் தோட்டத்துல இருந்து தான் வருதுன்னு அவ கண்டுபிடிச்சா. ஆனா எழுந்திருக்க அவ ரொம்பவும் முயற்சி பண்ற, எந்திரிக்க முடியல, அசைய கூட முடியல. கூப்பிடலான்னு பார்த்தா நான் கூட அவளால அசைக்க முடியல. அந்த மணியோசை இன்னும் இன்னும் அவ பக்கத்துல நெருங்கிக்கிட்டே வந்துச்சு. அந்த நாய்களோட குரைப்பு சகிக்க இயலாத அளவுக்கு இருந்துச்சு. மெதுவா வெளிச்சத்தை கவர்ந்து நிழல் படிந்த போது ஒரு பெண்ணோட உருவம் மிதந்து வந்து அந்த அறைக்குள்ள நுழைஞ்சுது. அறையோட ஒவ்வொரு கதவும் இழுத்து சாத்தப்பட்டுச்சு. ஒரு எலினியும் சிறிதும் அசையாத ஒரு திரைச்சிலை போல கொஞ்சம் கூட அசையாத போதும் அந்த கல்லறையிலிருந்து எழுந்து வந்தது போல இருந்தாள். அவ கையில ஒரு சிறிய மணி. அவளுக்கு கண் இல்லை. இருந்து பல நாள் ஆகியிருந்ததால அவளோட விரிந்த தலைமுடி முகத்துல வந்து அவளை மறைச்சிருந்துச்சு. கண்கள் இல்லாமல் பார்த்து நான் இல்லாமலே பேசினான். இந்த வீட்டுல நீ இருக்கவே கூடாது, இருக்கவே கூடாது. இந்த வீட்டுக்கு நான் தான் சொந்தக்காரி. நீ வெளியே போயிடு. காரணத்தை யாருக்கும் சொல்லக்கூடாது. அவரிடம் சொன்னா உன்னை கண்ட துண்டமா வெட்டிடுவேன். அவ்வாறு சொல்லிவிட்டு அவ மறைஞ்சு போயிட்டா. அந்த இளம்பெண்ணுக்கோ அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருந்தா. விடியற வரைக்கும் அப்படியே அசையாம படுக்கையில ஒரு ஓரத்துல குத்துக்காலிட்டு அமர்ந்திருந்தா. ஆமா, பேய் தானே அடிச்சுட்டு போயிடுச்சு. ஆனாலும் பொழுது விடிஞ்சது. கொஞ்சம் தூரம் இருந்தாலும் அதோட சூரிய கதிரவன் மேனி மேல பட்டு இது கனவா இல்ல நினைவான்னு குழம்பி எந்திரிச்சா.
அவளுக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கை இன்னும் அதே இடத்தில் கனமா நிழலாடி கொண்டே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா. ஆனா கணவன் கிட்டயோ வேறு யார்கிட்டயோ சொல்ல அவளுக்கு ரொம்பவுமே பயம். ஏதோ ஒரு கனவு தான் நான் கண்டிருக்கேன், அது ஒரு கெட்ட கனவா தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தன்னை சமாதானப்பட்டுக்கிட்டு இருந்தா. உள்ளுக்குள்ள புழுங்கி வெம்பிக்கிட்டு இருந்தா. மறுநாள் அவளுக்கு இருந்த அனைத்து சந்தேகம் தீர்ந்து போகிற அளவுக்கு ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. ஆமா, அதே நேரம் நாய்களோட முணுகல் ஊளைச்சத்தமா ஆரம்பிச்சுது. தோட்டத்துல இருந்து மணியோசை கூடிக்கிட்டே வந்துச்சு. மீண்டும் அவள் பிரயாசப்பட்டு எழுந்திருக்க முயற்சி பண்ணா. பேயானவளும் அதே போல உள்ள வந்து சீறினா. உடனே போ, காரணம் எதுவும் சொல்லாம அவரிடம் கிசுகிசுத்தால் கூட உன்னை கண்டம் துண்டமா வெட்டிடுவேன். இம்முறை பேய் படுக்கைக்கு மிக அருகில வந்திருந்துச்சு. குனிஞ்சி காதுக்கு பக்கத்துல சொல்லிட்டு போச்சு அந்த பெண்ணுகிட்ட. அன்னைக்கு விடிஞ்ச உடனே கணவன் வந்து சேர்ந்ததும் அவன் கால்களை விழுந்து வணங்கினான். உங்களை கெஞ்சி கேட்கிறேன், என்னை தவறா எடுத்துக்காதீங்க, நான் உடனே வீட்டுக்கு போகணும் அப்படின்னா. உடனே கணவனும், சரி, இங்கு உனக்கு மகிழ்ச்சி இல்லையா அப்படின்னு கேட்டான். யாராவது உன்கிட்ட கடுமையா நடந்துக்கிறாங்களா நான் இல்லாத நேரத்துல அப்படின்னு சொல்லவும், அப்படியெல்லாம் இல்லை, எல்லோரும் என்கிட்ட அன்பா தான் நடந்துக்கிறாங்க, இருந்தாலும் எனக்கு உங்க மனைவியா இருக்க இயலாது, நான் போயே ஆகணும். சரி என் அன்பே, உனக்கு இங்க மகிழ்ச்சி கிட்டலன்னு நினைக்கிற போது எனக்குள்ள வருத்தம் பொங்கி வழியுது, இதயம் வலிக்குது. ஆனா நீ வீட்டை விட்டு ஏன் வெளியே போறேன்னு நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை என்னால கற்பனை கூட செஞ்சு பார்க்க இயல. ஒருவேளை யாராவது உன்கிட்ட கடுமையா நடந்து கொண்டிருக்கிற பட்சத்துல விவாகரத்து செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இல்லையே? அதெல்லாம் இல்லை, எனக்கு விவாகரத்து கொடுக்கலன்னா நான் இறந்து போயிடுவேன். கொஞ்ச நேரம் அவன் அமைதியா இருந்துட்டு, ம் சரி, உன்னோட கோரிக்கை விந்தையாதான் இருந்துச்சு. உன் குடும்பத்தினர்கிட்ட என் மீது எந்த தவறும் இல்லாமல் உன்னை ஒப்படைச்சா அது மிகவும் அவமானமாகிடும். உனது கோரிக்கைக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்லிட்டேன்னா, எதுவா இருந்தாலும் சரி கௌரவமா எடுத்து சொன்னேன்னா நான் விவாகரத்து கொடுப்பதற்கு சரியா இருக்கும். ஆனா காரணம், சரியான காரணம் எதுவும் சொல்லாம விவாகரத்து கொடுக்க முடியாது. கோபத்தாபங்களை விட இந்த வீட்டோட மானம் பெருசு. அதனால அவ உண்மையை கூற வேண்டிய நிர்பந்தம் அவளுக்கு வந்துச்சு. இரண்டு இரவுகள் நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம கூறிவிட்டா பேர் அச்சத்துடன். உங்களிடம் உண்மையை கூறிவிட்டதால் என்னை அவ கொன்று விடுவா, கொன்னுடுவா. ம் அவன் அவ்வளவு பெரிய வீரன், பேய்களை பற்றி சிறிது அச்சம் கொள்ளாதவன். அவனுக்கே அவள் சொன்னதை கேட்டு கொஞ்சம் குழப்பமாதான் இருந்துச்சு. ஆனாலும் உடனே அதை பற்றி எளிமையான இயற்கையான ஒரு விடயம் அவன் மனசுல தோணுச்சு. சரி என் அன்பே, நீ ரொம்பவும் அச்சமடைஞ்சிருக்க. ஒரு சிலர் உன்னிடம் முட்டாள்தனமான ஒரு கதைகளை கூறி உன் மனதை கெடுத்திருக்காங்க. இந்த வீட்டுல நீ கண்ட கனவுக்காக உனக்கு நான் விவாகரத்து கொடுக்க முடியாது. ஆனா நான் இல்லாத நேரத்துல நீ பட்ட வேதனைக்காகவும் நான் ரொம்பவும் வருந்துறேன். சரி, இன்னைக்கு இரவு நான் அரண்மனைக்கு செலவு இருக்குது. ஆனா உன்னை தனியா விட்டுட்டு போக மாட்டேன். ரெண்டு பேரும் உனக்கு காவலுக்கு வச்சுட்டு போறேன். நீ நிம்மதியாகவும் உறங்கலாம். அவங்க ரொம்பவே நல்லவங்க, உன்னை சரியா கவனிச்சுக்குவாங்க. அதன் பின்னாடி அவகிட்ட தேன் ஒழுக பேசி மயக்கி அவனை சம்மதிக்கவும் வச்சான் அவன்.
எதிரில் இருக்கும் வஞ்சி கொடியின் துண்டான மனதை ஒன்றாக்கும் தெரியும் அவன் நிரூபிச்சான். ஆமா, அவன் ஒரு சாம்ராய் இல்ல. அன்னைக்கு ராத்திரி அவன் அரண்மனைக்கு போற போது ரெண்டு காவலர்களை அவன் வீட்டுல காவல் காக்கும்படி சொன்னான். காவலர்கள் இருவரும் வீரமுடையவர்கள் தான். பெரிய தோற்றம், ஆனா எளிமையான உள்ளம் படைச்சவங்க. பெண்களையும் குழந்தைகளையும் காக்கும் பொறுப்புல தேர்ந்தவங்க தான். அவளுக்கு அழகான இனிமையான கதைகளை கூறி மகிழ்ச்சி வச்சாங்க. அவங்க கிட்ட அவங்க நீண்ட நேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. நகைச்சுவையாகவும் பல பேச்சுகளையும் பேசி பேசி சிரிச்சிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட அவளோட அச்சங்கள் எல்லாம் கொஞ்சம் தொலைஞ்சு போன மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வழியா கொஞ்ச நேரம் கழிச்சு ராத்திரியும் ஆரம்பிச்சுது. அவ படுக்கைக்கு போனான். காவலர் ரெண்டு பேரும் ஆயத்தங்களோட ஒரு மூலையில திரைச்சீலையிட்டு அதுக்கு பின்னாடி விளையாட ஆரம்பிச்சாங்க. மெல்லிய முணுமுணுப்பாக இருந்தது அவங்களோட பேச்சு. அவங்கள எழுப்பிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால ஒரு குழந்தை போல அவங்களும் உறங்கிட்டாங்க. இவங்களும் அமைதியா பேசிக்கிட்டே விளையாண்டுட்டு இருந்தாங்க. மீண்டும் சரியா இரவு அதே நேரம் அவ பேரச்சத்துடன் முணங்கினா. அவளுக்கு அந்த மணியோசை கேட்டதால அது ஏற்கனவே அருகில வந்து விட்டது அப்படின்னு அவ எழுந்தா. கத்தினா. ஆனா அறையில எந்தவித சலனமும் இல்லை. மயான அமைதி வளர்ந்தது. காவலரை நோக்கி வேகமா போனான். ஆனா அவங்க இருவரும் பரமபத அட்டைக்குள்ள முன்ன அமர்ந்திருந்தாங்க. அமைதியா ஒருவரை ஒருவர் வெறித்து பார்த்தபடி நிலை குத்திய கண்களோடு அவள் இறைஞ்சினாள். அவங்கள பார்த்தா ஆனா அசையாம உறைஞ்சு போயிருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும். சுயநினைவு தோன்றியதும் மணியோசை கேட்டதாக அவர்கள் சொன்னாங்க. அவள் கத்தியதும் கேட்டது, தங்களை உலுக்கியதும் தெரிந்தது. இருப்பினும் அவங்களால எந்திரிக்கவோ அசையவோ கூட இல்லை. ஏதோ ஒரு கருந்திரை வந்து மறைத்த ஆழ்ந்த உறக்கத்துல அழுத்தி விட்டது அப்படின்னு சொன்னாங்க. அதிகாலை தன் மனைவியின் அறையில் நுழைந்தவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி தான் இருந்துச்சு. அணைய போகும் விளக்கு லேசாக மினுங்கிக் கொண்டிருந்தது. தன் அழகான இளம் மனைவியின் தலையில்லாத உடல் குருதி குட்டைக்கு நடுவுல கிடந்துச்சு. முடிவுறாத தங்கள் விளையாட்டுக்கு முன்னால் அமர்ந்து அப்படியே காவலர்கள் இரவும் இரவு உறங்கியிருந்தாங்க. தங்கள் தலைவனின் அழுகை கேட்டதும் வாரி சுருட்டி எழுந்தாங்க. அந்த பெண்ணின் கோலத்தை கண்டு அதிர்ச்சியில உறைந்து போனார்கள் அந்த ரெண்டு காவலர்களும். தலை எங்கு தேடியும் கிடைக்கல. காயத்தை பார்த்தா வெட்டியது போலவும் இல்லை, பிடுங்கியது போலதான் இருந்துச்சு. செங்குருதி கோடுகள் அந்த அறையில இருந்து வெளியே வந்து அதை தொடர்ந்து மூணு பேரும் போனாங்க. தோட்டத்துல போய் ஒரு புல்வெளி மண்ட புல்வெளி மண் குளத்தின் கரையெல்லாம் படர்ந்துருந்துச்சு. அங்க தென்னை மர நிழல்ல சட்டுன்னு திரும்பி பார்த்தபோது நேருக்கு நேரா அந்த உருவம் முகத்துல வந்து மோதிச்சு. மயானத்துல பறக்கும் வவ்வால் மாதிரி. நீண்ட நாளா கல்லறையில வசித்த ஒரு பெண் உருவம் அவளது கல்லறையில இருந்து எழும்பி நின்றிருந்தா. கையில ஒரு மணி, மத்தொரு கையில அந்த இளம் பெண்ணின் கோரத்தலை. குருதி சொட்ட சொட்ட. ஒரு கணம் என்ன செய்வதுன்னு தெரியாம செயலற்று போய் நின்னாங்க அந்த மூணு பேரும். பின்னாடி மூணு பேர்ல ஒருவன் புத்த மந்திரம் சொல்லி அந்த வாளை உருவி அந்த உருவத்தை வெட்டினான். அது சட்டுன்னு மண்ணாகி போச்சு. தூசியா கரைஞ்சு ஒண்ணும் இல்லாம மாயமாச்சு. ஆனா அதுல இருந்த மணி மட்டும் சின்ன ஒளியோடு கீழே உருண்டுகிட்டே இருந்துச்சு. ஆனாலும் தசையே இல்லாத வலது கை மட்டும் வலியால் துடித்தது. அதன் விரல்கள் தான் கொண்டு வந்த குருதி ஒழுகும் தளியின் பிடியை மட்டும் விடவே இல்லை. அதை கிழிச்சு நாசம் செஞ்சது. நண்டு தன் பிடியில் சிக்கி பழத்தை துவம்சம் செய்தது போல. இந்த கதை மிகவும் அநியாயமானதா என்று நான் கதைக்குரிய நண்பர்கிட்ட சொன்னேன்.
இறந்தவள் பழி வாங்கணும்னு நினைச்சிருந்தா அவன் கணவனை தானே கொன்னு இருக்கணும். ஆனா ஆண்கள் அப்படித்தான் நினைப்பாங்க அப்படின்னு பதில் கூறினான் அவன். பெண்கள் அப்படி நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னான். ம், அவன் சொன்னதும் சரிதான். பெண்கள்லாம் அந்த மாதிரி இல்லை.